ஓம் நம சிவாய. இப்போ நீங்கள் இறைவனுடைய பெருமையை கேட்குற க்ஷேத்திரம் வானிலை கண்டீஸ்வரமுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய வானிலை கண்டீஸ்வரம்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் இது. sendamangalam கிராமம். சுவாமியுடைய நாமதேயம் பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆபத் சகாயீஸ்வரர் என்ற சுவாமியுடைய நாமதேயம். 13ஆம் நூற்றாண்டு காலத்தில் வந்து நடுநாடு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த திருமுனைப்பாடி நகரத்தில் வந்து தலைநகரமாக இருந்த க்ஷேத்திரம். பல்லருடைய பிற்கால பல்லருடைய வம்சாவளி கோப்பெருஞ்ச காடவராய சக்கரவர்த்தி என்ற அரசரால் தலைநகரமாக நிர்மாணிக்கப்பட்டு கோட்டை கோவிலாக எழுப்பி வழிபாடு செய்யப்பட்டது. சுவாமி எல்லா விதமான ஆபத்துக்களையும் வந்து நீக்கியதனால ஆபத் சகாயர் அப்படின்னு சொல்லிட்டு நாமதேயம் கொண்டு வழிபாடு செய்திருக்காங்க. பின்னூறும் காலங்களில் உள்நாட்டு போர்கள், வெளிநாட்டுடைய படையெடுப்புகள் இதெல்லாம் வந்து இந்த கோட்டையெல்லாம் தகர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷம் வந்து இடிபாடுகளாக இருந்தது. நித்திய பூஜை மட்டும் வந்து கிராம மக்களாலும் சிவாச்சாரிய பெருமக்களாலும் வந்து 800 வருஷமாக பண்ணிட்டு வந்து ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி இந்திய தொல்லியல் துறை மூலமாக வந்து ஆலயமானது அந்த திருப்பணியானது மேற்கொள்ளப்பட்டு இது அந்த 25 வருஷம் திருப்பணி நிறைவு பெற்று சென்ற வியாழக்கிழமை ஆவணி மாதம் 19ஆம் தேதி மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி பெருவிழா கிராம மக்களாலையும் சிவாச்சாரிய பெருமக்களாலையும் அரசியல் பிரமுகர்களாலையும் வந்து சிறப்பான விதத்தில் மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. எல்லா விதமான ஆபத்துகளையும் வந்து இறைவன் போக்குறதுனால ஆபத் சகா ஈஸ்வரர் என்ற நாமம் கொண்டு இன்று அளவுலையும் அவரை வழிபடக்கூடிய மக்களுக்கு ஆபத்துகளை போக்கி மிருத்துஞ்சய பகவானாக எங்களுக்கு இருந்து காட்சி புரிகிறார். இந்திய தொல்லியல் துறை நம்முடைய மாநில அரசினுடைய ஹிந்து அறநிலைத்துறை அவங்களுடைய கண்காணிப்பிலையும் இந்திய தொல்லியல் துறை பராமரிப்பிலையும் கிராம மக்களுடைய பராமரிப்பிலையும் இந்த சிவாலயமானது இயங்கிட்டு வருது. சுவாமி வந்து பிரத்யக்ஷமாக மூர்த்தி. எல்லாருமே வந்திருந்து இறைவனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாவுடைய பிரார்த்தனை பண்ணுறோம். சிவாய நமஹ.
சிவாய நம, சிவாய நம.